ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கம். 27-1-2024 சனிக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். தனுசு ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்று தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். முன் யோசனையின்றி செயல்படுவதை தவிர்க்கவும். தீர்த்த யாத்திரைகளில் ஆர்வம் உங்களுக்கு இன்று உண்டாகும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய துறை சார்ந்த தேடல் உங்களுக்கு இன்று உண்டாகும். பொறுமை வேண்டிய நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பேச்சுகளில் கவனமாக இருக்க வேண்டும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று தேடல் உண்டாகும். அன்பர்களே, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.